அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. மோர் செய்ய போகிறோங்க. மோர் செய்ய சாப்பிட போகிறோம். ஒரு லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி தேவையான கொத்தமல்லி எடுத்திருக்கேன். வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான உப்பு, இஞ்சி வந்து நல்லா இஞ்சியை கழுவிட்டு தோல் நீக்கிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் உடனே இஞ்சி வந்து அப்படியே இடித்து போடலாம், போட தட்டி போட்டாலும் போடலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், மண்பானை வச்சுருக்கோம். இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஃபஸ்ட்டில் மோர் ரெடி பண்ணிக்கலாம். மோர் ரெடி பண்ணிக்கலாம். இந்த வெண்ணெயெல்லாம் க்ளீனாக எடுத்துடலாம். வெண்ணெய் க்ளீனாக எடுத்துகிட்டு நம்ம மோர் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், பானையில் மோர் சிட்டுனா மோர்லாம் கீழே வருது. அதனால் பாத்திரம் ஊற்றிருக்கேன். நல்லா சிலுப்பி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த வெண்ணெய் பூரா எடுத்துடணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அதில் உப்பு, வெங்காயம், அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு கலர் கலக்கி சூப்பராக குடிச்சலாம். அந்த வெயிலுக்கு இந்த மோரில் வந்து அதிகமான நன்மைகள் நிறைய இருக்குது. இன்னும் வெண்ணெயோடு குடிக்கக்கூடாது, வெண்ணெய் எடுத்துடணும். எடுத்துட்டு குடித்தா ரொம்ப நன்மைகள் நிறைய இருக்குது. நல்லா சிலுப்பி எடுத்துகிட்டு மோர் ஆக்கிடலாம் வெயிலுக்கு. ஓகே, பாருங்க, மோர் நல்லா சிட்டு இருக்கும். வெண்ணெய் நிறைய வந்து வெண்ணெய் பாருங்கள், வெண்ணெய் சைட்லலாம் வெண்ணெய்லாம் வந்திருக்கு. இந்த வெண்ணெய் எடுத்துகிட்டு க்ளீனாக மோர் இன்னும் கொஞ்சம் சிலுப்பினா இன்னும் கொஞ்சம் நல்லா பாருங்கள். இதில் வந்து இதெல்லாம் வெண்ணெய் தான் இது. அப்புறம் வெண்ணெய் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த வெண்ணெய் க்ளீனாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம மோர் ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, மோர் நல்லா சிலிப்பாச்சுங்க. இந்த பாருங்கள், இதெல்லாமே வெண்ணெய் தாங்க. அப்படியே தனியாக கப்பில் எடுத்துடலாம். வெண்ணெய் தான் அதெல்லாம். பாருங்கள், இதெல்லாம் வெண்ணெய் தாங்க. வெண்ணெய் வந்து க்ளீனாக எடுத்துடலாம். இது கடையும் போது தேவையான அளவு உப்பு போட்டோம்னா உப்பு க்ளீனாக கரைஞ்சிரும். அப்படியே கொஞ்சம் லைட்டாக கரைஞ்சிடலாம். பாருங்கள், மோர் வந்து க்ளீனாக கலக்காச்சுங்க. கொத்தமல்லி போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டுடலாம். இது இஞ்சி, இஞ்சி வந்து நல்லா தோல் நீக்கிட்டு க்ளீனாக அரைச்சிருக்கோம். அவ்வளோதாங்க. நல்லா கலக்கிங்க. சூப்பரான ஹெல்த்தியான மோர் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே டிக்காக சூப்பராக செஞ்சுருக்கோம். ஒரு லிட்டர் தயிருங்க, ஒரு லிட்டர் தண்ணி, மொத்தம் வாட்டர் ரெண்டு லிட்டர் தாங்க. இல்லை இப்போ உப்புலாம் எப்படி க கலந்து பார்த்துடலாம். அப்புறம் மோர் வந்து உப்பு போட்டு அடுத்தது கொத்தமல்லி, வெங்காயம், இஞ்சி தட்டி போட்டு சூப்பராக நல்லா கலக்கிட்டுங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது போல் மண்பானை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்படியே க்ளீனாக ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா புளிப்பு வராது, நல்லா சாப்பிட்ற சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். நம்ம ஐஸ் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. மோர் எப்பயும் ஜில்லுன்னு குடிக்கிறதுக்கு புளிப்பு தன்மை வராது. இதில் வந்து அதிகமான மருத்துவம் இருக்குது. என்னென்ன மருத்துவம் இருக்குன்றது இப்போ பார்க்கலாம், ஓகேங்களா? Buttermilk benefits. தினசரி மோர் குடி குடிப்பதால் எவ்வளவு ஆரோக்கியமான நன்மைகளா? தினசரி மோர் குடித்தால் கிடைக்கும் ஆரோக்கியமான நன்மைகள் பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். கோடை வெயில் கொளுத்தி வரும் நிலையில் சிறுநீர் கடுப்பு, எரிச்சலுடன் சிறுநீர் கழித்தல், தாகம் போன்ற பிரச்சனைகளுக்கு நீர்மோர் குடிப்பதால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். மோர் மோர் உங்கள் கல்லீரல் மற்றும் உடலில் இருந்து நச்சுக்களை நீக்குகிறது. மோரில் அதிகம் கால்சியம் உள்ளது. எனவே மோர் குடிப்பதால் எலும்புகள் வலுவடையும். மோர் குடித்தால் அசிடிட்டி பிரச்சனையில் இருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும். மோர் குறைந்த கலோரிகளை கொண்டது. செரிமான அமைப்பை மேம்படுத்த மோர் குடிக்கலாம். உங்கள் நீங்கள் மிகவும் காரமாக மற்றும் கட்டாயமான உணவை சாப்பிடும்போது உணவு செரிமானம் ஆவதில் நீங்கள் சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் சாப்பிடும்போது மோர் குடிக்க வேண்டும். மேலும் மோர் உடல் சூட்டை தணிக்கும் தணித்து வயிற்று உப்புசம் மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. தினமும் மோர் சாப்பிட்டு வந்தால் மாதவிடாய் காலத்தில் வயிற்றில் ஏற்படும் வாயு பிரச்சனைக்கு நிவாரணம் கிடைக்கும் என்பதை தடு நீர் நீரிழப்பை தடுக்கிறது. கோடை காலத்தில் உடலை சீர் சத்து உடன் வை வைத்திருக்க வேண்டிய மிகவும் அவசியம். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் தொடர்ந்து மோர் குடித்து வந்தால் உங்கள் உடல் எப்போதும் நீர்ச்சத்துடன் இருக்கும். வெயில் வீட்டை விட்டு வெளியில் செல்லும் நேரிடாமல் வெயிலில் தாக்கத்தை தவிர்த்து முதலில் மோர் அருந்து அருந்த வேண்டும். கோடை காலத்தில் தொடர்ந்து மோர் மோர் உட்கொள்வதால் வயிற்றின் வெப்பம் தணிந்து உள்ளிருந்து புத்துணர்ச்சி பெறலாம். உடல் எடை குறைக்க மோர் குடிக்கவும். மோர் குடிப்பதால் உடலை வளர்ச்சிதை மற்றும் அளவு அதிகரிக்கும். இது மோரை ஒருபோதும் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. இதனால் வயிற்று பிரச்சனைகள் ஏற்படும். வயிற்றில் செல்வதற்கு முன் மோர் குடிக்காமல் ஆனால் வெயில் இருந்து வந்த உடன் குளிர்ந்த மோர் குடிக்க வேண்டாம். உடலை நீர் சத்துடன் வைத்திருக்க வேண்டும் என்றால் தண்ணீருக்கு பதிலாக மோர் அருந்தலாம். செரிமான பிரச்சனை இருந்தால் மோர், இஞ்சி, மிளகு, சீரகம் சேர்த்து குடிக்கலாம். மற்றும் அளவு அதிகரிக்கும். இது உடலில் எடை எடை குறைக்க உதவுகிறது. மோர் மிக்க குறைந்த கலோரிகளை கொண்டுள்ளது. ஆனால் இது உடல் எடை குறைக்க தேவையான மற்ற அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகிறது. மோரில் புரதங்கள், வைட்டமின், தாதுக்கள், கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் உள்ள இத்தனை உட்கொள்வதால் வயிறு நிரம்பியது போன்ற உணர்வு ஏற்படும். பசியும் இருக்காது. எலும்புகளை எலும்புகளை பலமா பலமாக்கும். ஒரு கிளாஸ் மோரில் நாற்பது கலோரிகளும் குறைவாகவே உள்ளது. அதே நேரத்தில் இது மனித உடலுக்கு தேவையான கால்சியத்துடன் தேவையான அளவை கொடுத்துள்ளது. இதனால் தொடர்ந்து உட்கொள்வதால் எலும்புகள் பலமடையும், தசைகளை பலமடைகிறது. மோர் தினசரி உட்கொள்ள வேண்டும். இதனால் அதிக அதிக போதுமான அளவு புரதம் உள்ளது. தோல் தோல் மற்றும் முடிக்கு நன்மையாகும். மோர் வைட்டமின் சி மற்றும் பி ஆகியவற்றை கொண்டுள்ளது. இந்த இரண்டு சத்துக்களும் முடி மற்றும் சருமத்துக்கு மிகவும் நன்மை பயங்கிற பயங்கிறது. மோர் குடிப்பதால் சரும மற்றும் கூந்தல் ஈரப்படுத்தாக்கி வறட்டு போக போகும் பிரச்சனையை போக்குகிறது. மோரில் புரோபட்டிக் லா லாக்டிக் அமிலம் நிறைந்துள்ளது. இது தோல் மற்றும் முடிக்கு நீர் சத்துக்களை வழங்குகிறது மற்றும் இரண்டை இரண்டையுமே பிரகாசமாக வைக்கிறது. மோர் குடித்தால் சரியான வழி. மோரை ஒருபோதும் வெறுக்க வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. இதனால் வயிற்று ஒரு நாளைக்கு எவ்வளோ மோர் குடிக்கலாம்? ஒரு நாளைக்கு ஓ ஒன்று அல்லது ரெண்டு கிளாஸ் மோர் குடிக்கலாம். பால் ஒவ்வாமை உள்ளவர்கள் ரெண்டு கிளாஸுக்கு மேல் மோர் குடிக்கலாம். மோர் குடிச்ச சரியாக நே மோர் குடிக்க சரியான நேரம் நீங்கள் அதிக வேலை செய்யும் நேரத்தில், வெளியிடங்களுக்கு செல்லும் நேரத்தில் உங்களுக்கு பசி எடு எடு எடுத்தால் பசிக்கும் போதெல்லாம் வெறும் எதையும் சாப்பிடுவதற்கு பதிலாக நீங்கள் ஒரு கிளாஸ் மோர் குடித்து பழகலாம். ஓகே பாஸ், இந்த மோரில் வந்து என்ன நன்மை இருக்குது எல்லாம் சொல்லியிருக்கேன் பாருங்கள். மோர் வந்து கரெக்டாக எல்லோரும் குடிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பராக செஞ்சுருக்கோம். இவ்வளோ செஞ்சு நல்லா குடிங்க, எப்பயும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகேங்களா? மோரில் பல விதமான நன்மைகள் நிறைய இருக்குது. அதனால் மோர் செஞ்சு குடிங்க. வெயில் காலம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு கிளாஸில் ரெண்டு கிலோ மூணு கிலோ தாராளமாக குடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, கண்டிப்பாக குடிங்க. எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, வணக்கம். ஓகே, நான் வந்து வேறு இஞ்சி மட்டும் போட்டிருக்கேங்க. இஞ்சி, வெங்காயம், கொத்தமல்லி மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் வேணுமா இருந்தால் கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம் கூட இந்த இஞ்சி கூட சேர்த்து அரைச்சி போட்டுக்கலாம். நல்லா காரசாரமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்களுக்கு இந்த இஞ்சி காரமே போதுன்றதால மிளகும் ஜீரகமும் சேர்க்கலை. நீங்கள் தேவைப்பட்டால் மிளகு, அடுத்து வந்து ஜீரகத்தை போட்டு நம்ம இஞ்சி கூட போட்டு நல்லா அரைச்சி ஊற்றினா ஸோ சூப்பராக காரசாரமாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் மோர். ஓகேங்களா? அதில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகே, தினமும் தவறாமல் ஒரு கப் மோர் குடிப்பதால் உடலுக்கு கிடைக்கும் அற்புதமான ஆரோக்கியமான நன்மைகள் பற்றி நிபுணரிடம் இருந்து தெரிந்து கொள்வோம். மோர் சுவையாக இருக்கிறது என்பதை விட நமக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறது. அதனால் மோர் சாப்பிடுவதால் உடல்நிலை சரியில்லாமல் போய்விடும் என்று எண்ணத்தில் பலர் மோர் சாப்பிட பயன் பயப்படுகிறார்கள். இது குறித்து ஊட்டச்சத்து நிபுணர் மோர் உட்கொள்வதை முக்கியப்படுத்திக் கொள்ளலாம். ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸுக்கு மேலும் மோர் குடிக்கலாம். மோர் இயற்கையான முறையில் மற்றும் இயற்கையான முறையில் மற்றும் சரியான வெப்பநிலை குடிப்பதால் மிகுந்த நன்மை யா பயக்கும் என் பழக்கம். எனவே தினமும் மோர் குடிப்பதால் உடலுக்கு ஏற்படும் நன்மைகள் நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றி இந்த கட்டுரையில் இருப்பது நாம் தெரிந்து கொள்வோம். மோர் அதிகம் ஆளுமை ஆன பிறகு அடி குடிப்பது பிரச்சனையை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மோர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். மோர் குடிப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மோர் உங்கள் கல்லீரல் மற்றும் உடலில் இருந்து நச்சுக்களை நீக்குகிறது. மோர் அதிகம் கால்சியம் உள்ளது. எனவே மோர் குடிப்பதால் எலும்புகள் வலுவடையும். மோர் குடிப்பதால் அசிடிட்டி பிரச்சனை இருந்து நம் நிவாரணம் கிடைக்கும். மோர் குறைந்த கலோரிகள் கொண்டது. செரிமானம் அம் அமை அமைப்பை மேம்படுத்தி மோர் குடிக்கலாம். நீங்கள் மிகவும் காரணமாக மற்றும் கட்டாயமாக உணவில் சாப்பிடும்போது உணவு செரிமானம் ஆவதில் ஆவதில் நீங்கள் கிரமங்களை சிரமங்களை சந்திக்க வேண்டி வேண்டியிருக்கும்.